நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Kerala வில் ஆளுநர் விழாவில் வைக்கப்பட்ட பாரத மாதா படம் சர்ச்சையை எழுப்பியதை அடுத்து பாஜக மற்றும் இடதுசாரியினர் பல்வேறு இடங்களில் மோதலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. Kerala வில் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு ஆளுநராக ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் உள்ளார். ஆளுநர் மாளிகையில் ஜூன் நான்காம் தேதி நடந்த உலக சுற்றுச்சூழல் தின விழாவில் காவி கொடி ஏந்திய பாரத மாதா படம் வைக்கப்பட்டிருந்தது. இதனால் நிகழ்ச்சியில் Kerala வேளாண் அமைச்சர் பிரசாத் பங்கேற்கவில்லை. இந்த சூழலில் ஆளுநர் மாளிகையில் சமீபத்தில் நடந்த சாரண சாரணியர் விழாவிலும் பாரத மாதா படம் மீண்டும் வைக்கப்பட்டிருந்தது. இதனால் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் அமைச்சர் சிவன்குட்டி வெளியேறினார். இதையடுத்து ஆளுநருக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டத்தில் குதித்துள்ளன. ஆளுநர் மாளிகை ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தின் கிளை அல்ல என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சித்துள்ளது. இந்திய மாணவர் கூட்டமைப்பு, இடதுசாரி தொழிற்சங்க அமைப்புகளும் ஆளுநருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளன. கோழிக்கோட்டில் நடந்த நிகழ்ச்சியில் ஆளுநரை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டதாக கூறி பாஜகவினர் அமைச்சர் சிவன்குட்டிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினர். அவரது உருவப்படத்தையும் எரிக்க முயன்றனர். இதை தடுத்த இந்திய மாணவர் சங்கத்தினர் அவர்களை தாக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. அதேபோல பல இடங்களிலும் மாணவர் அமைப்பினர் மற்றும் பாஜக இடையே மோதல் வெடித்தது. பாரத மாதா பட விவகாரத்தில் அரசமைப்பு விதிகளை ஆளுநர் மீறியதாக கூறி காங்கிரஸ் இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஆளுநர் மற்றும் மாநில அரசுக்கு இடையே சுமூகமான சூழல் நிலவிய நிலையில் பாரத மாதா விவகாரம் Kerala அரசியலில் மீண்டும் புயலை கிளப்பியுள்ளது.